யமாகட்டாங்க மஞ்சள் தீர்த்துக்குனாங்க அரசியல்வாதம் கூட சேர்ந்து மீடியாக்காரங்கள மக்களும் அவரு நட என்ன அவரு உடை என்ன அவரு பாவனை என்ன இல்லாம கண்டுக்குள்ளது என் மனசுக்குள்ளது ஒன்னுமோ அவர் ஏமாக்குறது இந்த மக்கள் தான் இந்த மக்கள் அந்த மீடியாக்காரன் மட்டும் தான் வேற யாரும் கிடையாது

அந்த லைட் வெல்ஸ் என் பக்கம் திரும்பிட்டாங்க திருப்பி ஆம்பளைங்க எல்லாம் வேலை ஏழை பொங்க ஏழை பொங்கன்னு கையை காட்டினாரு அப்படியே தனியா நான் என் சாமி என் குழந்தையோ ஐயோ ஒரு நாலு கூட நினைக்காத நாலு இல்லை ஏன் என்ஜாய் படிச்சுன்னு போல ஐயோ

Thank <laughs> you.